பந்தய மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள், துணை சாரதிகள், பந்தயகலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். sivangai சீமை ஐந்து நிலை மறவர் நாடு சிங்கம்புணரியில் பசும்பொன் முத்து ராமலிங்க தேவர் பெருமகனார் அவர்களின் பிறந்த நாளையும் மற்றும் குரு பூஜையையும் முன்னிட்டு சிங்கம்புணரி ஏழு வளவு மறவரின இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். இந்த பந்தயம் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சிங்கம்புணரி டு திருப்பத்தூர் சாலையில் நடைபெற உள்ளது. பெரிய மாட்டிற்கு முதல் பரிசாக முப்பதினாயிரத்தி அறுபத்தி மூன்றையும் சின்ன மாட்டிற்கு முதல் பரிசாக ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தி அறுபத்தி மூன்றையும் வழங்க இருக்கிறார்கள். மேலும் பெரிய மாட்டிற்கு கொடி பரிசுகள், எல்கை பரிசுகள், ஐந்து பரிசுகள் வழங்க காத்திருக்கிறார்கள். இந்த பந்தயத்தை வெகு சீரும் சிறப்புமாக நடத்துபவர்கள் சிங்கம்புணரி ஏழு வளவு மறவரின இளைஞர்கள். இந்த பந்தயத்திற்கு மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள், துணை சாரதிகள் இதையே நேரடி அழைப்பாக நினைத்து தங்களது மாடுகளையும் தாங்களும் வந்திருந்து இந்த பந்தயத்தை சிறப்பிக்குமாறு ஏழு வளவு சிங்கம்புணரி மறவரின இளைஞர்களால் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.